نحمده ونصلي على رسوله الكريم. இங்கு பிறந்தவர்களாக எங்களுடைய இந்த தேசிய மாநாட்டுக்கு வருகை தந்திருக்கிற அன்புக்குரிய கட்சியின் உச்சபீட உறுப்பினர்கள், அரசியல் பீட உறுப்பினர்கள், அதே போல வந்து சேர்ந்திருக்கிற பல்லாயிரக்கணக்கான இந்த நாட்டின் ஒவ்வொரு மூலை முடுக்கிலும் இருந்து வருகை தந்திருக்கிற கட்சியின் அன்புக்குரிய அபிமானிகள், போராளிகள் உட்பட இங்கு வந்து எங்களை கௌரவித்திருக்கிற கண்ணியமிக்க உலமாக்கள், எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர், தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தனிப்பெரும் தலைவர் சம்பந்தன் ஐயா அவர்களே, அவரோடு கூட வந்திருக்கிற ஏனைய கட்சி தலைவர்களே, என்னுடைய ஜனாதிபதியிடம் பிரதமரிடம் நான் சொல்லிக் கொண்டு வந்தது உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று, அதே போல நாங்கள் எல்லோரும் ஒற்றுமைப்பட்டு புதிய ஒரு அரசியல் யாப்பை உருவாக்குகிற சந்தர்ப்பத்தில் இந்த நாட்டின் சிறுபான்மை சமூகங்கள் வேண்டி நிற்கிற ஒரு கௌரவமான தீர்வு, இனப்பிரச்சினைக்கான தீர்வு என்று வருகிற போது அந்த தீர்வை உச்சக்கட்ட விட்டுக் கொடுப்போடு ரெண்டு தரப்பும் தமிழர்களும் முஸ்லிம்களும் இந்த நாட்டிலே வாழுகிற சிங்கள மக்களின் அபிலாஷைகளையும் சரிவர புரிந்து கொண்டவர்களாக, ஆனால் வீண் பிரச்சாரங்கள், தேவையில்லாத விஷமத்தனமான போராட்டங்கள் இவற்றை தெற்கிலே உருவாக்குவதற்கு எத்தனிக்கிற சக்திகளை முறியடிக்கின்ற பாங்கில் மிக லாவகமாக பல தசாப்த காலமாக இந்த நாட்டின் சிறுபான்மை சமூகங்களின் போராட்டத்திலே முன்னிலையிலே நின்று போராடிய ஒரு தலைவர் என்ற அடிப்படையில் இங்கிருக்கிற எல்லா சிறுபான்மை தலைமைகளையும் ஒன்றிணைத்து சகலருக்கும் நீதி நியாயம் கிடைக்கக்கூடிய ஒரு தீர்வை பெற்றுத் தருவதில் நீங்கள் முன்னிலைந்து பங்களிப்பு செய்வீர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அந்த நம்பிக்கையின் பாற்பட்டுத்தான் நாங்கள் ஒன்றுபட்டு பல தேர்தல்களிலே ஒன்றாக ஆட்சி மாற்றங்களை கொண்டாடுவதற்கு போராடி இருக்கிறோம். கடந்த தேர்தலில் நாங்கள் ஒன்றாக போராடி ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்து இந்த நாட்டின் சகல சிறுபான்மை இனத்தினருக்கும் நிம்மதியை கொண்டு வந்தது மாத்திரமல்ல, அதற்கு முன்பும் யுத்தத்தை வென்ற களிப்பில், எருமாப்பில், அகங்காரத்தில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கு எதிராக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஒரு இராணுவ தளபதியாக இருந்த ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகாவை ஜனாதிபதி வேட்பாளராக அங்கீகரிப்பதில் தமிழ் மக்கள் மத்தியில் இருந்த மனக்கிலேசங்களையும் மிக லாவகமாக கையாண்டு அந்த தேர்தலிலும் ஒரே மேடையிலே நின்று ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகாவுக்காக நாங்கள் வடகிழக்குக்கு வெளியிலே இருக்கிற அனைத்து சிறுபான்மை பிரதேசங்களிலும் அதி உச்ச வாக்குகளை பெற்றுக் கொடுத்தோம் என்கிற பெருமை எங்களுக்கு உண்டு. ஆனால் எவ்வளவுதான் தேர்தல் முடிவுகள் மாற்றமாக வந்தாலும் நாங்கள் அவ்வப்போது சமயோசிதமாக மிக சாணக்கியமாக சில முடிவுகளை எடுக்க வேண்டிய நிர்பந்தங்களுக்கு ஆட்பட்டு பொறுமையோடு தருணம் வரும் வரை காத்திருந்து சில வெற்றிகளை அடைந்திருக்கிறோம். இன்று அடைந்திருக்கிற வெற்றி, இந்த வெற்றியின் மூலம் நிரந்தர சமாதானம், நிரந்தர நிம்மதி, நிரந்தரமாக இந்த நாட்டிலே இனங்களுக்கிடையிலான சகவாழ்வு, இதை உருவாக்குவதற்கு நாங்கள் எல்லோரும் ஒன்றிணைத்து போராடுவோம். அந்த போராட்டத்தை நியாயப்படுத்துகிற, அந்த போராட்டத்துக்கு உரமூட்டுகிற ஒரு நிகழ்வாகத்தான் எங்களுடைய இந்த 19வது தேசிய மாநாட்டை நாங்கள் கருதுகிறோம் என்று நாங்கள் இங்கு பறைசாற்றுகிறோம். எனவே இன்ஷா அல்லாஹ் இங்கிருக்கிற அதிதிகள் அகன்று சென்ற பிறகு என்னுடைய விசேட உரை, தற்கால சமகால அரசியலின் கொள்கை பிரகடன உரை எமது அடுத்த அமர்வின் போது நடைபெறும். நான் என்னுடைய உரை நீண்டு சென்றுவிட்ட நிலையில், நண்பகலை எட்டியிருக்கிற நிலையில் ஜனாதிபதியையும் பிரதமரையும் அவருடைய உரைகளின் பிறகு நாங்கள் வழி அனுப்ப வேண்டும். அதற்கு பிற்பாடு கட்சித் தலைவர்களும் பேசிவிட்டு போக இருக்கிறார்கள். எனவே அதுவரை நீங்கள் எல்லோரும் பொறுமை காத்து என்னுடைய இரண்டாவது கட்ட உரையின் போது ஏனைய பல தகவல்களை நாங்கள் எல்லோரும் பரிமாறிக்கொள்வோம் என்று கூறி நான் அமைகிறேன். ගරු ජනාධිපතිතුමනි, අග්‍රාමාත්‍යතුමනි, පක්ෂ නායකවරුනි, අප ඔබතුමන්ලට කාර්යබහුල දවසක ඔබතුමන්ලා සමුගැනීමට පෙර ඔබතුමන්ලගේ කතාවට සවන් දීම සඳහා අපේ මේ.